வணக்கங்கள். காலையில் தொடங்குறதா இருந்தது. நிறைய நிகழ்வுகள் மகிழ்ச்சிகரமாக இருந்த இத்தனை நிகழ்வுகளுக்கு நடுவில் நானும் இருக்கேன் அப்படின்றது பெருமையினாலும் உங்கள் உணவுக்கு இடையில் இருக்க தொந்தரவாகவும் நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சில விடயங்களை நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்றதுனால இந்த நிகழ்வின் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். தொழுவம் அப்படின்ற அமைப்பு மூலமாக நான் வந்து இதில் தொடர்பு படுத்தும் போது நான் பார்க்கக்கூடிய பார்வையில் மேலே இந்த மாடுகள் மேய்ச்சல் நிலங்களில் வந்து பசுமையாக இருந்த கீழே இருந்த இடங்கள் எல்லாமே இப்போதைக்கு ஆடுகளுக்கும் இல்லை மாடுகளுக்கும் இல்லை, அது யாருக்கோ போய் சேர்ந்துருக்கு அப்படின்றதுல மகிழ்வா இல்லை இந்த நிகழ்வு தொடராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது செயல்படுத்த முடியுமா அப்படின்னா முடியும் அப்படின்ற நம்பிக்கையில தான் இத்தனை பேர் இருக்கோம். ஸோ நிச்சயமா இது ஒரு மாற்றத்திற்கான வழிமுறையா இருக்கும் அப்படின்ற பார்வைக்கு அடுத்ததா தலைமை அமைச்சு இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்ற ஒரு வள்ளுவம் வந்து 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒரு நிலம் அப்படின்ற சார்ந்த இடங்கள்னு பார்த்தீங்கன்னா முழுக்க தண்ணியால தான் நிரம்பியிருக்கு இந்த உலகமே. அதுல கொஞ்சோண்டு இடம் தான் இருக்கு. அதுவும் வந்து லூசி கிரே போயத்துல வர மாதிரி வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் எழுதியிருந்தாருன்னா அதை நம்ம வந்து பெருமையா பேசக்கூடிய நிலைமையில இருக்கோம். ஆனா அது வந்து நம்ம நிலத்துல இருந்தது அப்படின்னா அந்த நிலம்லாம் எங்க போச்சு அப்படின்னு தெரியல. அப்படின்னா வேஸ்ட் லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது புறம்போக்கு நிலங்கள் அப்படின்றதுலேயே பல வகையான புறம்போக்கு நிலங்கள் இருக்கு. இருந்தும் அந்த நிலங்கள் எல்லாமே தவறா அதை புறம்போக்கு அப்படின்னு திட்டுற மாதிரியே ஆயிடுச்சு அது. ஸோ எதுக்காக வந்துச்சுன்னு தெரியல. அதுக்கு லேண்டோட ஓனர்ஷிப்புக்கான பாயிண்ட் இல்லாம போனதுக்கான வாய்ப்புகளா அப்படின்னு கேட்டா அது இல்லை அப்படின்னு பாக்குறோம். ஆனா இந்த வள்ளுவர் வந்து இந்த செய்தியை சொல்லும்போது என்னவா சொல்லியிருப்பாரு அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா நிலங்கள் மாறும்போது ஒரு எரிமலை வெடிச்சு ஒரு தீவு வருதுன்னா தீவு வந்த பிறகு தீவுல யாரு கொண்டு போய் விதை போட்டா அப்படின்ற கேள்விக்கு பதில் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா விதை போட்டது யாருன்னு தெரியலங்க, மரமா முளைச்சிருக்கு அப்படின்னா மரம் முளைச்சிச்சு, அதுக்கு உயிர் வந்துச்சு, உயிர்கள்ல வந்து பல்லுயிரா பேணி பாதுகாப்பு தன்மையோட வந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது பல வகையில பார்க்கலாம் நம்ம. ஆனா அது ஒரு பறவையினாலதான் வந்திருக்கும் அப்படின்றத நிச்சயமா இன்னைக்கு ஒரு சயின்டிபிக் இன்னோவேஷன் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல நிறைய பண்ணியிருக்காங்க. பட் ஒரு மேய்ச்சல் நிலத்தை நம்ம வந்து இப்போதைக்கு பொதுப்படையா மற்ற இடத்துக்கு போகிறதுனால பொதுப்படையா பார்க்கக்கூடிய இன்னைக்கு யுனெஸ்கோ அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய வெஸ்டர்ன் காட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இருக்கக்கூடிய அனைத்து பல்லுயிர்களும் பேணி பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது வளர்றதுக்கான காரணமா இருந்தது இந்த மேய்ச்சல் நிலத்துல உள்ள மக்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்றதுல பெருமிதத்தோட சொல்லிக்கணும். நிச்சயமா அதுக்கு ஒரு பாராட்டு கொடுத்தே ஆகணும். இன்னமும் பாதுகாப்பு தன்மையோட இருக்கு, அதுக்கு காரணமே அவங்க தான். ஆனா அந்த விஷயமே தெரியாமலே இருக்கு அப்படின்றது தான் எக்கோ சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இங்க கோட் சூட் மாட்டிட்டு வந்திருக்கேனே எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாக்கி, படிக்கலைன்னா அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலா. ஆனா மாடு மேய்க்கிறதுக்கான ஒரு தீர்வு அப்படின்றத வந்து ஒரு வாழ்வாதாரமா வச்சிருக்கக்கூடிய மக்களுக்கு பெருமிதத்தோட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அவங்க சொன்னாங்க. நியூசிலாந்துல, நார்த் அமெரிக்கா இதுல எல்லாம் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து வளர்ச்சி அடைஞ்சதுக்கான முக்கியமான காரணமே யாரு அப்படின்னு கேட்டா மக்கள் தான். ஸோ மேய்ச்சல் நில மக்கள் தான். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மதிப்பு வந்து இங்க இருக்கிறதே இல்லை அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னா இந்த எக்கோ சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இதை பத்தி பேசினா ஒருவேளை தவறா எடுத்துப்பாங்களோ, ஒருவேளை அது சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியலையே அப்படின்றத தான் எல்லாருமே பார்க்கக்கூடிய பார்வையா இருக்கு. ஆனா பல தளங்கள்ல இப்ப தனுவாஸ்ல நடக்கக்கூடிய இடம் பொது இடத்துல, நாளைக்கு வந்து ஒரு சிட்டி சென்டர்ல இருக்கக்கூடிய ஒரு ஐடிசி சோலால இது ஹோஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமா அதற்கான வேல்யூ ஆடட் சர்வீசஸ் வரப்போறது அப்படின்றது இன்னும் காலம் பதில் சொல்ல போகுதுன்றது தான் இதுக்கெல்லாம் தீர்மானங்கள். அப்போ டெக்னாலஜிக்கான மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தெளிவா தெரியக்கூடிய விஷயம் சுழற்சி அப்படின்றது நமக்கு தெரியணும். இந்த சூழலியல் அப்படின்றது. அப்போ சூழலியல்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்றோம். சூழல் அப்படின்றது எதை சார்ந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃப்ளோரா அண்ட் ஃபானா. ஸோ எல்லாத்தையும் சேர்ந்தது தான். நம்ம வந்து மேலே இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் மேலே அனுப்புறதுக்கு எல்லாத்தையும் கீழே உள்ளது தான் புதைச்சிட்டோம் அப்படின்றதுனால மேலே போயிடுவோம் போல இருக்கு அப்படின்ற ஒரு பயமும் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அந்த பயம் இப்பயும் புரியல அப்படின்னா டிட்வா மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வரப்போகுது அப்படின்றது தான் அதுக்கு பேர் வைக்கிறாங்க. ஸோ ரொம்ப சிக்கலாக தான் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து முக்கியமான காரணம் என்னன்னா அதை தேடு இதை தேடுன்னு சொன்னோம், இயற்கையை அழிக்க ஆரம்பிச்சோம். இயற்கையை அழிச்சதுலேருந்து என்னென்னலாம் விளைவுகள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு குளோபல் த்ரெட்டா இருக்கு. குளோபல் த்ரெட் அப்படின்றது இன்னைக்கு பாரிஸ் அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறமேட்டா 2 டிகிரி செல்சியஸ்லேருந்து 1.5 டிகிரி செல்சியஸ், அது இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி இருந்தது. யாரோட இண்டிபெண்டன்ஸ்ன்னு தெரியல, இருந்தாலும் இப்போதைக்கு இண்டிபெண்டன்ஸ் வந்துடும் அப்படின்ற நம்பிக்கையில இருக்கும். அது யாருக்கு அப்படின்னு கேட்கும்போது நெட் ஜீரோ எமிஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் பல பரவலாக பேசப்படுது இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ் அப்படின்றதெல்லாம். ஸோ இப்போ இதுக்கு கிரீன் ஹவுஸ் எமிஷன்ஸ் தான் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கிரீன் ஹவுஸ் காரணம் எதுக்காக இருக்கும் அப்படின்னு கேட்டால், மாடி தோட்டம் போடுறவங்களுக்கு கேட்டால் கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸ்னால தான் நாங்கள் பெரிய பந்தல் போட்டிருக்கோம், அது வழியாக நாங்கள் மாடி தோட்டம் போடுறோன்னு சிறுமியாக சொல்கிறாங்க. ஆனால் கிரீன் ஹவுஸ் எமிஷன்ஸ் தான் இந்த உலகத்தையே வெப்பமாக்குது, கடலை வந்து பெருசாக்கிறதுக்கான காரணம், பல்லுயிர் பேணி பாதுகாக்கக்கூடிய உணவுப் பொருளாக இருக்கக்கூடிய அத்தனையுமே கடல்லேருந்து தான் வருதுன்னு ஒரு வகையை வச்சாலும் அதிகபட்சமாக எமிஷன்ஸ் கொடுக்கக்கூடியது கடல் தான் அப்படின்னும் போது ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா தீர்வாகவும் இருக்கு. இப்போ இதை சார்ந்தது சயின்டிஃபிக்காக பார்க்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் தாண்டி இன்னைக்கு எனர்ஜி அப்படின்ற பாயிண்ட்ல இது வந்து எனர்ஜெட்டிக்காக பேச வேண்டிய டைமு. ஆனால் டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் அடுத்த தளத்துக்கு போயிட்டே இருக்கேன். ஸோ அப்போ இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸில் நான் பார்க்கக்கூடிய பார்வையில் முக்கியமாக இந்த 1 டிகிரி செல்சியஸ்லேருந்து இப்போதைக்கு 1.5 டிகிரி வந்துட்டா என்ன ஆகும்னா கடல் மட்டம் உயரும், சென்னை வந்து மூழ்கிடும் அப்படின்றது அடிக்கடி பஞ்சாயத்துல சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ எப்போ தீர்வு வரும்னா மூழ்கின பிறகு தெரியும். ஒருவேளை ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கிறது நாளைக்கு நமக்கு வருமா வராதா அப்படின்னு கேட்டால் வந்துருச்சிங்க அப்படின்னு யூடர்ன் போட்டு வருது டிட்வா. இது வரைக்கும் போனது ஒரு வழியாக தான் போயிட்டே இருந்துச்சு. யூடர்ன் போட்டு திரும்ப வந்து தாக்குமா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க இப்போ தாக்கிருச்சுன்றது தெளிவாயிருச்சு அப்படின்னா, இது வரைக்கும் நான் 100 வருஷத்துல பார்த்ததே இல்லைங்கன்னு புயலை அடிச்சுட்டே இருக்கிறவங்க சொன்ன கதையை பார்த்தோம். இப்போதைக்கு வந்து பிரதீப் ஜான் பிரைவேட் பிளாகர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கக்கூடியது the climatic changes miserably it is deteriorating our environment அப்படின்றது தெரியுது. அதில் பார்க்கும்போது முக்கியமானது வந்து லாஸ் ஆஃப் ஜெனட்டிக் டைவர்சிட்டி அப்படின்ற பார்வை, எத்தனை உயிரினங்கள் அழிஞ்சு போயிருக்கு அப்படின்றது தான் முக்கியமாக பார்க்கக்கூடியது. உயிரினங்கள் எத்தனையுமே அழிஞ்சு போச்சு அப்படின்னா இன்னைக்கு அதிகபட்சமாக உலகம் தோன்றினதுலேருந்து எவ்வளோ உயிரினம் வாழ்ந்திருக்கு அப்படின்றத விட ஒரு ரெண்டே ரெண்டு உயிரினம் மட்டும் நமக்கு பக்கத்திலே இருக்கு, மாற்றம் பெறாம இருந்துட்டு இருக்கு. அது ரெண்டுமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த உயிரினம் அப்படின்னு தெரியுதுங்களா? கற்பாம்பூச்சி ஒண்ணு முக்கியமா. எல்லாரும் தொடப்பத்தை கட்டையாலே எடுத்து அடிச்சுட்டு இது சாவலியா ஹிட் அடிங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஒண்ணு. ரெண்டு ரொம்ப தொந்தரவா தெரியக்கூடியது இன்னொன்னு கொசு. முக்கியமானது கொசு. அப்போ இந்த கொசு தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்றோம். இந்த கொசுவும் இந்த காக்ரோச்னு சொல்லக்கூடியது, அது அனிமேஷன்ஸ்ல எல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க, இதெல்லாம் தெரியுது. பட் ஆனா இது மட்டும்தான் மாற்றம் பெற்றுக்கிட்டே இருக்கு உயிர் வாழ்றதுக்கு. ஆனா இன்னும் 20 வயசுல இது உசுரோட இருக்குமான்னு கேட்டா கோவிடுக்கு அப்புறமேட்டா இந்த தம்பி நேத்திக்கு இருந்தாருங்க ஹார்ட் அட்டாக்ல பூட்டாருங்க அப்படின்றாங்க. ஸோ அந்த லெவல்ல தான் இருக்கு. அப்போ எதனால எது மாற்றம் பெறுதுன்னு தெரியல. ஆனா எதுக்கோ அலையிறோம். ஆனா இந்த உயிர் வாழ்றதுக்கான தன்மையில நான் தான் உசந்தவன் அப்படின்னு நினைச்ச போய் எல்லாத்தையும் அழிச்சிட்டோம் அப்படின்னும் போது சிக்கல் ஜாஸ்தி வரப்போகுது அப்படின்றத விட வந்திருக்குன்றத ரெக்கார்ட் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸ் இது. நான் இதை சார்ந்தது நான் அதிகமா பேசல. ஆனா இப்ப கரண்ட் சினாரியோல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா global threat, Paris agreement, Kyoto protocol அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டா இன்னைக்கு பேசிட்டு இருக்கக்கூடியதுல உலகம் வெப்பமாயுதல்ல எந்த நாடு அதிகபட்சமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஜிடிபி குரோத்ல இந்தியா மட்டும்தான் பாசிட்டிவா இருக்கு அப்படின்றதுல பெருமைக்குரிய விஷயம், ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். ஆனா குளோபல் த்ரெட் அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயத்துக்கு நான் வந்து இங்க போயிட்டு நான் இங்க வரேன். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கலரை எங்கேயாவது பார்க்காம இருந்தவங்க யாராவது இருக்கீங்களா? இப்பதான் பாக்குறோம் அப்படின்னு சொல்றவங்க இருந்தீங்கன்னா இதை பார்த்துக்கிடுங்க. இதை எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? எஸ். ஸோ உலகம் வந்து இப்போதைக்கு பேசக்கூடிய ஒரு பொருளா இருக்கக்கூடியது வந்து இந்த எஸ்டிஜி கோல்ஸ். இந்த எஸ்டிஜி அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சஸ்டைனபிலிட்டி. ஸோ சஸ்டைனபிலிட்டின்றது தான் நியூ மித் த காயின் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நிலைத்து நிற்கக்கூடிய தன்மை. எதையா நிலைச்சு நிற்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே நிலைச்சு நிற்காது அப்படின்ட்டான். அப்புறம் என்னையா அதை பற்றி பேசுகிற அப்படின்னு கேட்டால் நிலைத்து நிற்கக்கூடியதற்கு நாம் வந்து இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து கோல் நம்பர் 1 நோ பாவர்ட்டி ஜீரோ ஹங்கர்னு போட்டிருக்கான். ஆனால் ஃபோட்டோகிராஃபியில் இப்போதைக்கு நம்ம வந்து செல்ஃபி எடுக்கிறது எல்லாரும் பார்க்குறோம். செல்ஃபோன் வாங்கின உடனே செல்ஃபி எடுத்துகிட்டு பார்த்துடுறோம். இப்போ கூட குச்சி காட்டும்போது குச்சியில் வந்து ஃபோட்டோ எடுக்கலான்னாங்க முக்கியமாக. அப்போது ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாருக்கும் தெளிவாக தெரியுது. ஆனால் ஃபோட்டோ எடுக்கிறதுலேயே நோபல் பரிசுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு பரிசு இருக்குது. அது வந்து பேர் தெரியுமான்னு தெரியல. கெவின் கார்டர்ன்றது தான் முத முதல்ல வாங்கினார். புலிட்சர் அவார்ட் அப்படின்றது வந்து நோபல் பரிசுக்கு ஈடானது. ஏன்னா இப்போ இந்த கேமராமேன் இங்கே எடுத்துட்டு இருக்கும்போது அவருக்கு சம்பாத்தியம் உண்டு. ஆனா அவர் போய் ஒரு 10 வருஷ காலம் ஒரு காட்டுக்கு நடுவில் நேட்ஜியோவில் நீங்க பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ எடுக்கணும்னா இவரோட கண்ணோட்டத்துக்கு கழுகு மேலே பறக்குது, பாம்பு கீழே இருக்கு, எலி குகைக்குள்ளார இருக்குன்றதெல்லாம் இவரோட கண்ணோட்டத்துக்கு போய் அத்தனை கேமரா வச்சு இணைச்சு பார்த்தா மட்டும்தான் அந்த ஒரு நிமிட ஒளிப்படம் ஓடும். ஆனா அந்த கண்ணோட்டத்துக்கு அவரு எத்தனை சிக்கல்கள் சவால்களை சந்திக்கணும் அப்படின்றது தெரியல. ஆனா அந்த புலிட்சர் அவார்ட் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அவார்டு. அதை வாங்கினவர் வந்து கெவின் கார்ட்டர். வாங்கின 5வது நாள் இறந்து விட்டார். சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டார். ஏன் இறந்தார்? இந்த கேள்விக்கு தான் இந்த சஸ்டைனபிலிட்டி புரியணும். ஏன்னா நான் அந்த கேள்வி கேட்கறதுக்கான காரணம் பதில் சொல்லிட்டு போயிடலாம். ஆனா கேள்வி கேட்கணும் அப்படின்றதுக்காக அந்த படத்தை நான் இங்க போடலை. அந்த இடத்துல என்னவா இருந்தது, அவர் எடுத்த போட்டோகிராஃப் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தை குவியலா இருக்கு. அந்த குழந்தை செத்துருச்சுன்னா அதை சாப்பிட்ற பிணந்தினி கழுகு வந்து உட்கார்ந்துருக்கு. அதை 3 நாள் அவர் போட்டோகிராஃபி பண்ணாரு அப்படின்றதுக்கு தான் அவருக்கு அவார்டு கிடைச்சிச்சு. ஆனா மனித இனம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது குழந்தைய பார்க்கல, அது ஒரு குவியலா பாக்குறது. அந்த பிணந்தின்னி கழுகுக்கு இருந்த ஒரு கடமை உணர்வோ இல்லை அந்த என்ன சொல்றது சமாதானம்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கான அறம் இல்லாம போனதுதான் இன்றைய நிகழ்வுக்கான காரணங்கள் அப்படின்னா. ஏன்னா இந்த அறம் இல்லை, இங்க எதுலையுமே அறம் இல்லை அப்படின்றதுனால சோமாலியா அப்படின்ற நாட்டை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு அந்த நாடு சோமாலியாலாம் பிச்சைக்கார நாடோ இல்லை சாப்பாடு இல்லாத நாடோ கிடையாது. இன்னைக்கு அந்த லிஸ்ட்ல பார்க்கும்போது எது அதிகபட்சமா இருக்கு அப்படின்னா இந்த 6% உள்ள இந்த பர்சன்டேஜில் உள்ள நாடு தான் முதன்மையானதா இருக்கு. ஏன்னா மக்கள் தொகையில அதிகமா இருக்கக்கூடிய நாடு இன்னும் பட்டினி சாவுக்கான அதிகபட்ச மக்களை இன்னும் கொண்டுட்டு இருக்கு அப்படின்றதுதான். அதாவது கொண்டுட்டு இருக்கா இல்ல கொண்டுட்டு இருக்கா அப்படின்ற பார்வைக்கு நம்ம போக தேவையில்ல. ஆனா தீர்வு என்னன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்குமே சமம் அப்படின்னு சொல்ற வார்த்தை தான் இந்த சஸ்டைனபிலிட்டி. அப்ப சஸ்டைனபிலிட்டிக்கு போகணும்னா நோ பாவர்ட்டி ஜீரோ ஹங்கர் அப்படின்னு சொல்றது, good health and wellbeing, quality education அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எதுக்கு எடுத்தாலுமே ஒரு யூனிவர்சிட்டியில பேசும்போது குவாலிட்டி எஜுகேஷன் மட்டும் எடுத்துக்கிறாங்க. ஆனா இங்க 18 கோல்ல முக்கியமான நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்ல ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்னு இருக்கு. 2 அம்மா உட்காந்துட்டு அந்த அம்மா மட்டும்தான் இப்ப கேள்வி கேட்டாங்க. உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, அதுக்குரிய பதிலை சொல்லுங்க அப்படின்னு தைரியமா வந்து கேட்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இருக்காங்க. ஆனா முத்துலட்சுமி அம்மையாரை பாக்குறப்போ முதன்மையா போய் டாக்டர் படிக்கிறதுக்கு போனாங்க, தனியா இருந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு எத்தனை சவால்கள் இருந்திருக்கும்.
அந்த சவால்களை தாண்டி இன்னைக்கு கோல் நம்பர் 10 ரெடியூஸ் இன்இக்வாலிட்டிஸ் அப்படின்னு சொல்றது, நம்ம வந்து அந்த பெண்மணியை பார்க்குறோமே தவிர்த்து அதை தாண்டி நீ வெள்ளையாகிற, நான் கருப்பாகிறேன், உனக்கு மூக்கு சின்னமாக இருக்குது, எனக்கு மூக்கு பெருசாக இருக்குது, நீ கண்ணாடி போட்டுக்கிற, நான் கண்ணாடி போடலை அப்படின்ற எவ்வளோ டிசிமிலாரிட்டிஸ் இருக்குது. அந்த சிமிலாரிட்டியை தாண்டி இத்தனை விடயங்களையும் தாண்டி இந்த 17 கோலுக்கு 2030 வரைக்கும் தான் கணக்கு வச்சிருக்காங்க. இதுக்கு தான் யுனைடெட் நேஷன்ஸ் வேலை செய்யுது. யுனைடெட் நேஷன்ஸுக்காக WMF, UNESCO, இன்னும் அத்தனை சித்தாந்தங்களும் இதை தாண்டி கவர்மெண்ட்டே இதுக்கு தான் வேலை செய்யுதுன்னா இந்த 17 கோலை பற்றி நான் அவேர்னஸே இல்லை அப்படின்னும் போது அந்த சஸ்டைனபிலிட்டிக்காக உழைப்பு கொடுக்கக்கூடியது தான் இந்த தொழுவம். அதற்கான விஷயத்துக்கு தான் இந்த டாபிக் கொடுத்தது, பயோ எக்கானாமி. எக்கானமி அப்படின்னும் போது ஜிடிபி குரோத்துக்கான ஒரு விஷயம் இருக்கு. எனக்கு வாழ்வாதாரம்னா எனக்கு சம்பளம் ரொம்ப முக்கியங்க, சாப்பாடுக்கு நான் சம்பாதிக்கணும் அப்படின்றது வாழ்வாதாரத்துக்கான முன்னுரிமை. அப்போ பயோ எக்கானமினா என்ன அப்படின்ற வார்த்தைக்கு பார்க்கும்போது இப்போ ரெனியூபிள் எனர்ஜி அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ எனர்ஜி லெவல் இருக்கு, சாப்பிட்டா இங்கே கேட்குறவங்களுக்காவது கொஞ்சம் இது வேணும்ல, இப்போ சாப்பிட்றதுக்கான டைம் வந்துருச்சுங்க, நீ பேசுறத கொஞ்சம் நிறுத்துன்னு நீங்கள் சொல்கிறது மைண்ட் வாய்ஸ் வெளியிலலாம் கேட்குது. இருந்தாலும் நான் எனர்ஜி லெவலை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி இன்னும் கத்தி பேச வேண்டிய சூழலுக்கு இருக்கேன்னா எனர்ஜி லெவல். அப்போ அந்த எனர்ஜிக்கான பாயிண்ட்ல தான் இத்தனை அழிவுகளும் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது மண்ணை தோன்றாங்க, மைன்ஸுக்கு அதுக்கான தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல கறி கிடச்சிச்சு அப்படின்னாங்க, கறியை வச்சு எனர்ஜி தயாரிச்சாங்க, ஸ்டீம் இன்ஜின் அதெல்லாம் வச்சு வெள்ளைக்காரன் அங்கேருந்து வந்தான், டச்சு வந்தான், இதெல்லாம் கதையில படித்தோம். ஆனால் இத்தனையும் எடுத்துகிட்டு போயிட்டு எனர்ஜி பார்த்துட்டு இப்போ என்னென்னா கார்பன் எமிஷன் அப்படின்ற உலகத்தை தாண்டி நம்ம கார்பன் ரெடியூஸ் பண்ணலைன்னா இந்த குளோபல் வார்மிங்கை ரெடியூஸ் பண்ண முடியாதுன்னா அதுக்கு தீர்வு என்ன அப்படின்றத தான் இப்போதைக்கு இந்த பயோ அப்படின்றது. இந்த பயோ அப்படின்னா என்னன்னா உயிரினம் சார்ந்த அத்தனை விடயங்களுக்கும் ஒரு தீர்வு இருக்குன்னா அதெல்லாம் மாற்றத்துக்குரிய டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன்ஸோட கொண்டு வர பார்வை தான் இப்போதைக்கு இந்த அரங்கம் நிறைந்த நிகழ்வுகளா இருக்குது அப்படின்றது தான் இந்த மகிழக்கூடிய செய்தி. அதுல வெளியில வச்சிருந்ததும் சரி, உள்ளார இருக்கவங்க சொன்ன செய்திகளையும் பார்க்கும்போது இந்த சஸ்டைனபிள் சோர்சிங் அப்படின்றது ரெஸ்பான்சிபிள் மேனேஜ்மெண்ட் ஆஃப் ரெனியூபிள் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளக்கார மொழியில இருந்தாலும் தெளிவா சொல்றது என்னன்னா, மாடு சாணம் போடுது, சாணம் போட்டது கொண்டு போய் எருவா போட்டுடுறோம், எருவா போட்டது வளர்ந்துச்சு அப்படின்னு சொன்னது பழைய காலம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடியது மாடு சாணம் போட்டுச்சு, அந்த சாணத்தை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல போட்டு பயோ டைஜஸ்டர் போட்டு அந்த பயோ டைஜஸ்டர்ல இருந்து வரக்கூடிய எனர்ஜியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்தா மீத்தேனை வந்து அங்க பாதுகாப்பு தன்மையோட இங்க வந்து ரீசைக்கிள் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்றத பயோஃபியூயல் அப்படின்ற ஒரு சிஸ்டம் கொடுக்குது. அப்படின்னும் போது அதற்கான பணம் என்ன அப்படின்னா ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத மாட்டு சாணமா அப்படின்னு கேட்ட வார்த்தை இன்னைக்கு அது வந்து இப்போதைக்கு 50 ரூபாலேருந்து 500 ரூபாலேருந்து 5000த்துக்கு போக போகுது அப்படின்னா இதுதான் எக்கனாமிக்கல் பாயிண்ட். ஸோ இதை தான் நம்ம திங்க் பண்ண போறோம்.
அப்ப இதுக்கு வந்து 100 கோடி ரூபா இல்ல 1000 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான எக்கனாமிக்கல் பாயிண்ட்ல கவர்மெண்ட் இருக்குன்னா சிஜிடின்ற ப்ராஜெக்ட்ல இருக்கு. City gas distribution system. முன்னாடி குழி தோண்டினவங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இல்ல நமக்கு குழி தோன்றவன் இல்ல, நார்மலா ரோட்ல குழி நோண்டுறவங்களை பார்த்தீங்கன்னா முதல்ல குழி நோண்டாங்க பிடபிள்யூடின்னாங்க, தண்ணிக்கு வாட்டர் கிரிட் சிஸ்டம் அப்படின்றது குழி நோண்டாங்க. அதுக்கு பக்கத்துல இன்னொருத்தனை குழி நோண்டான், அது மின்சார வாரியம், எல்லாருக்கும் கரண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழி நோண்டாங்க. ரெண்டாவது குழி நோண்டினது வந்து எலக்ட்ரிக்கல் கிரிட். மூணாவதா இன்னொருத்தவங்க குழி நோண்டாங்க, கம்யூனிகேஷன் கிடைக்குமா ஏரியாக்குள்ளார போறதுக்கு அப்படின்னும் போது டவர் வைக்கிறதுக்கு முன்னாடி டெலிஃபோன் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெலிஃபோன் கிரிட் வந்துச்சு. இப்போ நாலாவதா ஒரு கிரிட்டு ஃபார்மேஷன் ஆகணும் அப்படின்னா இப்போ குழி நோண்டிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க பைப் லைன் லே பண்ணுறது. அது பேர் என்னன்னா gas grid system. So cylinder வந்து மாமியாருக்கு வெடிக்கும் மருமகளுக்கு வெடிக்கும்ன்றதெல்லாம் தாண்டி இன்னைக்கு சிலிண்டர் வந்து மானியத்தோட கிடைக்குது அப்படின்றது எஸ்எம்எஸ்ல வருது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த சிலிண்டரை வந்து இவ்வளோ தூரத்துக்கு புகுத்திட்ட பிறகு அதோட கலோரிஃபிக் வேல்யூ என்ன, இந்த அது எவ்வளோ தூரத்துக்கு எரிக்கலாம், எத்தனை மாதத்துக்கு வரும்னு கேட்டிங்கன்னா, நாடகம் பார்த்துட்டே சமைக்கிறதுனால தான் எங்கள் வீட்டில் 3 மாதத்துக்கு வர மாட்டேங்குதுன்னு பஞ்சாயத்து வீட்டில் இருக்குது. பட் நார்மலாக ஒரு சிலிண்டருக்குள்ளார இருக்கக்கூடிய கேஸில் மீத்தேன் இருக்கா ஈத்தேன் இருக்கா அப்படின்ற டெக்னாலஜிக்கல் பாயிண்ட்டுக்கு போகும்போது இந்த பயோஃபியூல் சிஸ்டம் இனிமேட்டு வந்து வீட்டுக்கு வீடு கேஸ் கிரிட்டாக தான் வரப்போகுது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எக்கனாமி வந்து இன்னும் அதிகபட்சமாக ஆக போகுது. அப்போது இந்த மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு அப்படின்றதுல மனுஷன் சாணி போடுறத கூட இனிமேட்டுது சென்ட்ரலைஸ்டு கிரிட் சிஸ்டத்துல மாத்துறதுக்கு தான் இந்த எக்கனாமிக்கல் பாயிண்ட் அப்படின்னும் போது இதை பத்தி சிந்திக்கிறதுக்கான தன்மை தான் இந்த பயோ எக்கனாமி. ஸோ இந்த பயோ எக்கனாமி மூலமா டீகார்பனைசேஷன் பண்ண முடியும் அப்படின்னா எந்தெந்த இடத்துல டீகார்பனைசேஷன் நடக்கும் அப்படின்ற பார்வையை தான் செக்டார் வைஸ் பார்க்கும்போது energy, industry, agriculture, waste, constructions அப்படின்ற ஏரியா, அதாவது பில்டிங் பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாடு உயரணும் இல்லை ஒரு வீடு உயரணும்னா அதற்கான தேவைகள் என்ன அப்படின்னு கேட்கும்போது இதெல்லாம் பண்ணும்போது அதிகபட்சமாக எக்கனாமி வளரும்னுவாங்க. அந்த எக்கனாமிக்கல்ல பயோ எக்கனாமியா கொண்டு போனால் எப்படி வளரும் அப்படின்ற பார்வைக்கு தான் இதை கொடுத்துருக்குது. ஸோ இதை சார்ந்த விஷயங்களுக்கு தான் இப்போ தொழுவம் மூலமாக அனரோபிக் டைஜஷன் பண்ணுறதுக்கான ஒரு டைஜஸ்டர் சிஸ்டம் இருக்கு. ஸோ அது மூலமாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இன்னாக்குலேஷன்ஸ்க்கு தேவையான ஒரு சில விஷயங்களை எடுக்கணும் அப்படின்னா பயோ டைஜஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ சீக்கிரத்தில், இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் 10 நிமிஷத்துக்கு ஒரு டைம் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறான், உங்கள் கக்கூஸ் வாசனை அடிக்குதான்னு கேட்க மாட்டான், உங்கள் toilet, your toilet is smelling like anything அப்படின்னு இங்கிலீஷ்லேயே சொல்லி தான் வர்றான். உங்கள் கருப்பாம்பூச்சி இவங்க வீட்டில் அடிச்சுட்டே உட்காந்துருப்பீங்களா, எல்லா இதுவும் வாதம் வைக்கிறது என்னன்னு அது எல்லாமே நெகட்டிவாக போர்ட்ரே பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு பேரை போட்டு இதுதான் இதுதான் வாழ்க்கை வைக்கிறான். ஆனால் அத்தனை உயிரினத்தையும் சாவடிச்சிடுறோம். அதுக்கு பயோ நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பயாலாஜிக்கலாக நம்ம வெளியில் போயிட்டு இருந்தோம். வெளியே போகிறது அப்படின்னாலே வெளியே தான். அது இப்போ நம்ம செல் சார்ஜிங் போடுறவங்க எப்போ சார்ஜ் போடுவோன்னு கேட்டால் செல்லு டிஸ்சார்ஜ் ஆனால் தான். இப்போ டிஸ்சார்ஜ் ஆகிறதுல பிரச்சனைன்றதுனால தான் நிறைய நோய் வந்துருச்சு. நிறைய பேருக்கு டிஸ்சார்ஜே ஆகிறது இல்லை. ஸோ டிஸ்சார்ஜ் ஆகாமல் சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், சார்ஜ் பண்ணனே நோய் வந்துடுது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பயோ அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல நம்ம வந்து அந்த கழிவுகள்லேருந்து எனர்ஜி எடுக்க முடியுமா அப்படின்னா பயோ டாய்லெட் சிஸ்டம் அப்படின்னு இருக்கு. அதுக்கு மருந்து எடுக்கக்கூடாது, மருந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ பயோ டாய்லெட்ஸ் நிறையா ரெனோவேஷன் இன்னோவேஷன்ஸோட வந்துட்டு இருக்கு. அப்படின் போது இந்த பயோ டாய்லெட்ஸ் எல்லாம் சென்ட்ரலைஸ்டாக கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயத்த மனிதர்களுக்குள்ளார பண்ணுற ஒரு விஷயமா நடந்துட்டு இருக்கு. அது சைக்கலாஜிக்கலாக அது எஃபெக்ட் பண்ணும்போது அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போதைக்கு நம்ம வரக்கூடியது மாடு. ஏன்னா மாடு பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு டன்னு வந்து பொருளை எரிச்சு சாம்பலாக்கி பார்க்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியை பார்க்குறோம். ஆனால் சுலபமாக ஒரு மாடு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா தூக்கியே போட முடியாத வாழை மட்டைங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கோயம்பேடு நெட் ஜீரோ அப்படின்னு ஒரு மிஷின் ஒன்று இருக்குது. கோயம்பேடு நெட் ஜீரோவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா காய்கறி கழிவுகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல போட்டு அதுக்கு ஒரு ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் இருக்குது. ஆனால் அதில் வந்து என்னென்னா இந்த வாழை மரம் இருக்குது பாருங்க, வாழை மரத்தை மட்டும் ஒன்றுமே பண்ண முடியல, அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. அதனால என்ன பண்ணுறாங்க, அதை தூக்கி போடுறாங்க. அதுக்கு ஒரு அம்மா ஐஐடியில் இருக்கவங்க சொல்கிறாங்க, வாதத்தோட சொல்கிறாங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாடுக்கெல்லாம் யார் தான் இன்விடேஷன் கொடுக்குறாங்கன்னே தெரியல, அதுவாக வந்துடுது. We need to catch it and throw it அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தினாங்க. We need to catch it and throw it அப்படின்ற வார்த்தை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மாடு வந்து அங்கே வந்து கோயம்பேடு ஃபுல்லாக வந்து இன்விடேஷன் வைக்காமலே வந்துருதான் உள்ளார, அதுவாக அரைச்சிடுது. நான் அதான் கேட்டேன், இங்கேருந்து லாரியில் தூக்கிட்டு போகிறதுக்கு எவ்வளோ ஃபியூயல் தேவைப்படுமோ அது வந்து ஈஸியாக அரைச்சி சாணமாக குத்துருச்சு. அந்த சாணம் வந்து ஒரு டன்னு சாணம் வந்து கிலோவில் தான் கம்மியாயிடுது. அதாவது ஒரு டன்னு எடுக்க போகிற வாழை மட்டைக்கு அது வந்து கம்மியாக வந்து கம்மியான டன்னேஜில் தான் கொடுக்க போகுதுன்னா அதை ஈஸியாக அப்ரூவ் படுத்துறதுக்கு பதில் அதில் அட்வான்டேஜஸாக அதில் வந்து டைஜஸ்டரும் கொடுக்குதுன்னா அந்த டைஜஸ்டர்லாம் இப்போதைக்கு நமக்கு வந்து ரெவன்யூ மாடலில் பண்ணுற அளவுக்கு இருக்குன்னா அதை பற்றினதான் ஆராய்ச்சி ஓடிட்டு இருக்கு. ஸோ இதுதான் சர்க்குலர் எக்கனாமின்னு சொல்லுவாங்க. சர்க்குலர் எக்கனாமினா என்னென்னா, யூஎஸ்லேருந்து ஒரு ப்ராடக்டை வாங்கிட்டு வந்து நம்ம ஊரில் விற்று அதுக்கு பொருள் சேர்க்கணும் அப்படின்றதுக்கு பதில் நம்ம ஊர் பொருள் நமக்குள்ளாரியே சர்க்குலராக இருந்துச்சுன்னா இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப், இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்ன்றது ஒரு எக்ஸாம்பிள், டிபிக்கல் எக்ஸாம்பிள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவி அவங்களுக்கு உரிய செலவினத்துக்கு போக மீதியை வந்து ஒரு பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்து ஒரு பொருளை உருவாக்கி அந்த கூட்டத்துக்கு நடுவுலேயே விற்பனை தளத்தில். ஆனால் சமூகத்தில் இந்த மாற்றம் வரணும்னு தான் பங்களாதேஷில் தான் நோபல் பரிசு வாங்கியிருக்காரு.
செல்ஃப் ஹெல்ப் குரூப்பை பற்றி வாசித்தவர் பங்களாதேஷில் தான் வந்து இந்த சர்க்குலர் எக்கனாமியை பற்றி கொடுத்து அதை சார்ந்து வந்திருக்கு. அப்போ நம்ம பயோ எக்கனாமிக்கான பார்வை பார்க்கணுன்னா இந்த ஃபாசில் ஃபியூயல்ஸ் எல்லாமே ரெடியூஸ் ஆகி இந்த கார்பன் சீக்குரைசேஷன் சொல்லக்கூடிய ஒரு ப்ராசஸுக்கு வரணும்னா இந்த சீக்குரைசேஷன்னா என்னென்ன, அனைத்துமே ஒரு சாம்பல் ஆகிறதுக்கு பதில் அது ஒரு தீர்வாக மாறணும். இப்போ சாணத்தை கொண்டு போய் மண்ணில் போட்டு மக்கி போகிறதுக்கு பதில் அது எனர்ஜியாக எடுத்துட்டோம்னா அந்த மீத்தேன் வந்து உள்வாங்கப்பட்டு அதை எடுத்து ஒரு ப்ராடக்டாக வருது. அப்போ அது எக்கனாமிக்கல் பாயிண்ட்ல வரும்போது இந்த சர்க்குலர் எக்கனாமி வேலை செய்யும் அப்படின்றதுனால இதுக்குரிய டெக்னாலஜி பற்றிலாம் இப்போதைக்கு சாப்பிட்ற நேரத்தில் பேசணுன்னா விளங்காது. இருந்தாலும் தெளிவுக்காக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வேஸ்ட் லேண்ட், ஸோ அங்கே வந்து கீழே கொடுத்துருக்கேன் rapid loss of grasslands due to misclassifications and wastelands and encroachments அப்படின்ற பார்வையில். அதுக்கான பார்வை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வேஸ்ட் லேண்டுன்னு கேட்டகரைஸ் பண்ணதுனால தான் இந்த புல்வெளி தளங்கள் எல்லாமே போயிடுச்சு. இந்த புல்வெளி தளங்களை மீட்டு எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ரெனியூபிள் எனர்ஜி பப்ளிஷ் பண்ணுங்க. அந்த ஒரு வீடியோ இருந்துச்சு, நான் இப்போ எடுத்துகிட்டு வரல. ஒரு வீடியோவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோலார் பேனல் எல்லா இடத்துலையும் க்ரீன் எனர்ஜி வரணும் அப்படின்னும் போது சோலார் பேனல் போடுறாங்க. ஆனால் சோலார் பேனல் ஒரு ஹைட்டுக்கு மேலே போடும்போது அந்த நிழலில் வந்து வந்த தண்ணீர் வந்து கீழே இருக்கக்கூடிய பல்லுயிர் பேணி பாதுகாத்தல் அப்படின்றப்போ புல்வெளி வளர்ந்துருச்சு. அந்த புல்வெளிக்கு நடுவுல ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சி அந்த ஆடு மாடுகள் அதை சாப்பிட்டு அதை சாணம் போட்டு இன்னொரு இது வரும்போது ஒரு டெசர்ட் வந்து இன்னைக்கு கிராஸ்லேண்டாக மாறி இருக்கு அப்படின்றத அந்த வீடியோவில் கொடுத்துருக்காங்க. அது இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது மிகப்பெரிய பாராட்டு. அப்போ சிந்தனைகள் மாற்றம் பெறணும். இப்போதைக்கு என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நேரம் பேசினே எண்ட் ஆஃப் the topic என்னையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து என்ன நினைக்கிறோம், இந்த ஆடு மாடு கோழி இதெல்லாம் வேஸ்ட்டு, நமக்கு வந்து இது ஏரியாக்குள்ளே இருந்துச்சுன்னா நமக்கு நோயை உண்டாக்கிறோம், இது வந்து தவறானது அப்படின்ற பார்வையை மாற்றி இதெல்லாம் தான் நமக்கு நல்லது செய்யுது அப்படின்ற பார்வைக்கு வந்தால் மட்டுமே இந்த எக்கனாமிக்கல் பாயிண்ட்ல நம்ம டெவலப் ஆக முடியும் அப்படின்றது. அந்த எக்கனாமிக்கல் பாயிண்ட்ல ஓகே, ஸோ எக்கனாமிக்கல் பாயிண்ட்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஸ்டார்ட் அப் இந்த மெட்ராஸில் ஆரம்பிச்சாங்க அந்த பசங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களும் வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ ஸ்டார்ட் அப்க்கான பாயிண்ட்ல என்ன அப்படி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, சாஃப்ட்வேர் கம்பெனியை விட்டுட்டு வந்துட்டு வெறும் ஆடு வாங்குறது தான். வாரத்துக்கு எவ்வளோ ஆடு வாங்கணும்னு ஒரு ஆப்பை ரெடி பண்ணாங்க. அந்த ஆடு வந்து இப்போ ராஜஸ்தானில் வாங்குறோம், குஜராத்தில் வாங்குறோம், இதுலலாம் வாங்கி அவங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. இப்போதைக்கு வந்து ஒரு எக்கனாமிக்கல் சிஸ்டத்தில் நாங்கள் பணம் தர்றோம், நீங்கள் ஆடு வளர்க்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டுக்கான ஒரு இதை பார்க்கும்போது அது 3000 கோடிக்கு மேலே டேர்ன் ஓவர் வருது. சாதாரணமாக பார்க்கக்கூடிய வார்த்தை 3000 கோடிக்கு மேலே டேர்ன் ஓவர்னா ஒரு இண்டஸ்ட்ரி வச்சு என்ன சம்பாதிப்பீங்களோ அதை விட அதிகமாக தருது அப்படின்னும் போது உன் தேவைக்கு உரிய விஷயம் எல்லாமே இருக்கான பார்வையை மாற்றணும் அப்படின்றது தான் இந்த மீட்டிங்கோட மிகப்பெரிய அப்ஜெக்டிவ். ஸோ அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணியிருக்காங்கன்றதுல வந்து ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயமா சொல்லணும். அது இல்லை, அது மூலமா என்ன ஆக போகுதுன்னா கிரீன் ஹவுஸ் எமிஷன் குறைஞ்சிரும் அப்படின்றது. அப்ப நம்ம வந்து பார்க்கக்கூடிய பார்வையில ரெனியூபிள் எனர்ஜி ரெனியூபிள் எனர்ஜின்னு பேசுறோம்னா எனர்ஜிக்கு தேவையான எல்லா விஷயமும் நம்மகிட்ட இருக்கு. ஆனா அதை பயாலாஜிக்கலா கொண்டு போறதுக்கான வாய்ப்பு வசதிகள் இருக்குமேனால் அதை செய்யலாம் அப்படின்றது தான். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டா போதும் அப்படின்றது தான். அதுக்கு தான் மின்சார வாரியத்துலேருந்து நான் வரேன். ஸோ இப்போதைக்கு நாங்கள் பண்ணது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா TANGEDCOன்னு இருந்தது, இப்போதைக்கு கொஞ்சம் மாற்றி அங்கங்கே காயின்ஸ் மாற்றினது தான். இப்போ பிளாக் ஃபியூலுக்கு PGCLனு வச்சுருக்கோம், க்ரீன் ஃபியூலுக்கு GECLனு வச்சுருக்கோம். ஸோ இப்போ க்ரீன் எனர்ஜி கார்பரேஷன் மூலமாக நிறைய இது பண்ணிட்டு இருக்கு. அதில் என்னென்ன இந்த பயோஃபியூல் சிஸ்டம் அப்படின்னு இருக்கு. இந்த பயோஃபியூல் சிஸ்டத்துக்காக இப்போதைக்கு வந்து பயோஃபியூல் பாலிசி வந்திருக்கு. ஸோ இந்த பாலிசி இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுது. அது மூலமா என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போதைக்கு பாலுக்கு ஒரு சொசைட்டி வச்சிருக்க மாதிரி இந்த சாணத்தை எடுக்கிறதுக்குன்னே ஒரு சொசைட்டி வரப்போகுது. ஸோ இப்போ அந்த சாணம் மட்டுமா எடுக்க போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய கேஸுக்கு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாகவும் பணம் போக போகுது அப்படின்றது ரெண்டாவது. மூணாவதாக இருக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நான் எங்கே செய்யறது, எனக்கு வர காசுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு MSME, SME, LSI அப்படின்ற லெவலில் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் லெவலில் உங்களுக்கு பணம் பட்டுவாடா பண்ணி அதை உற்பத்தி பண்ணுறதுக்கான திறனையும் கொடுக்குற ஒரு எக்கனாமிக்கல் பூன் வந்து தரப்போறது அப்படின்றது தான் இந்த பயோஃபியூயலோட மிகப்பெரிய விஷயம். ஸோ இதை சார்ந்து நேஷனல் பயோஃபியூயல் போர்டு இருக்குது. நான் இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக பேசலாம், ஆனால் மணி ஓடிட்டே இருக்கிறதுனால நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வேற ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் கேட்கலாம், நிச்சயமாக மகிழ்ச்சியோட தொடரலாம். ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் பார்க்கும்போது திடீர்னு பார்த்தா 2:20 ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து 20 நிமிஷம் தாண்டி நான் பேசுறது நிறைவாக இருக்காது அப்படின்றதுனால நான் முடிச்சிடுறேன். ஸோ இப்போ நீங்கள் வேற ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கேட்கலாம். இந்த பயோஃபியூல் சார்ந்ததுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இது இப்போ தொழுவம் மூலமாக செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் இதை சார்ந்து நிறைய விடயங்கள் இருக்குது அப்படின்றது. இப்போதைக்கு ஒரு மாடர்னைஸ்ட் மேபி மதுரை agriculture business incubation ஃபோரம்னு ஆரம்பித்த போது இருந்த ஒரு பார்வையில் நீங்கள் பார்த்த விடயங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இருக்கக்கூடிய பை ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ டைஜஸ்டர்ஸ் இருக்குது. இப்போ டைஜஸ்டர் மூலமாக என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனாகுலேஷன்ஸ்க்கு தேவையான ஒரு சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல் வந்து ரெடிலி அவைலபிள். அப்படி எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், கம்ப்ளீட்டாக டைஜஸ்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் நம்ம கையில் இருக்கு அப்படின்னா அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி கோடிகளை உருவாக்கக்கூடிய வள்ளல்களாக மாற போகிறோம் அப்படின்றது முதன்மையானது. ரெண்டாவது, இந்த ஆடு மாடு அப்படின்னு பேசினது வந்து இன்னைக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். உள்நாட்டுக்கான மேக் இன் இந்தியா ஸ்கீம்ல நம்ம இன்னும் பார்க்கல. ஸோ இதுக்கான ஸ்டார்ட் அப் வரும்போது நமக்கு உள்ளூர் பிரீடுகளோட ஒரு விஷயத்துலேருந்து நம்ம வரக்கூடிய மீட்டாக இருக்கலாம் அல்லது அதோட பை ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம், அதெல்லாம் எக்கனாமிக்கலாக வந்து நமக்கு சர்வேபிளாக கொடுக்கல அப்படின்றது தான் டேட்டா பூலிங்க்கு இப்போ எடுத்திருக்கிறது. ஸோ இந்த டேட்டா பூலிங் மூலமாக இன்ஃபர்மேஷன்ஸ் வரும்போது நாளைய சமூகத்துக்கு நம்ம வந்து எது எவ்வளோ கிடைக்கும்ன்றத டிட்டர்மினேஷனோட சொல்ல முடியும். இதுதான்ப்பா நீ படிச்சா என்னவா ஆகலாம் அப்படின்னு கேட்டா கோடீஸ்வரன் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டா ஆகலாம் அப்படின்னு சொல்லலாம். என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டா மாடு மேய்க்கிறத படிச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதான். இதான் சிம்பிளா சொல்றது. இதை வந்து தெளிவா சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். மகிழ்ச்சியோட பாதி பேரை கிளம்ப வச்சுட்டேன். இன்னும் மீதி பேரை கிளம்புறதுக்கு வாய்ப்பு வசதிகளை நன்றியோட தெரிவிச்சேன். மகிழ்ச்சி.
முக்கியமான ஒரு வாசகருக்கு டிராக்டர் சாணி போடுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு. இந்த உலகத்துல வந்து செயற்கையான இறைச்சி தயாரிச்சுட்டாங்க, செயற்கையான பால் இருக்கு, செயற்கையான முட்டையை பார்க்குறோம், செயற்கையான அரிசியை பார்க்குறோம், செயற்கையான சாணத்தை என்னக்க யாருமே கிடையாது. சாணத்தை எந்த ஒரு தொழில்நுட்பத்தாலையும் பண்ண முடியாது. சாணம் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு படைப்பு அப்படின்னு இயற்கையில பார்த்தீங்கன்னா அது இந்த கால்நடைகள் தான். இந்த நிலத்துக்கு மிக முக்கியமான தேவை உணவு கூட்டம்னா அது வந்து இந்த சாணம் தான். அந்த வெறும் சாணத்தை டைரக்டா அப்படியே போடாம அதுல இருந்து வரக்கூடிய ஆற்றலை பயன்படுத்தி நம்ம அந்த புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலை எப்படி நம்ம வந்து மேற்கொண்டு நம்ம கூர்த்திட்டு எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு அருமையான ஒரு இது ஐயா.